வணக்கம். நாம எல்லாரும் மன அமைதியையும் ஒரு தெளிவையும் தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த அமைதி கடினமான முயற்சிகள்ல இல்ல, சும்மா இருக்கிறதுல தான் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, நம்ம மனச சலனம் இல்லாம வைக்கும்போது நமக்குள்ளேயே இருக்கிற அந்த அமைதி தானா வெளிப்படும். வாங்க, இந்த ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாமே. உங்க மனச ஒரு கண்ணாடி டம்ளர்ல இருக்கிற தண்ணி மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுக்கு அடியில கொஞ்சம் சர்க்கரை இருக்கு. அதுதான் உங்க இயல்பான உள்ளார்ந்த இனிமை. ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த தண்ணிய ஸ்பூன் போட்டு விடாம கலக்கிக்கிட்டே இருந்தா அந்த சர்க்கரையோட இனிப்பை நம்மால எப்பாவது சுவைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நம்மள நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? நம்ம மனசு ஒரு செகண்ட் கூட சும்மா இல்லாம எதையாவது யோசிச்சுட்டே, பிளான் பண்ணிட்டே, இல்லைன்னா கவலைப்பட்டுட்டே இருக்கும். இந்த இடைவிடாத ஓட்டம் தான் நம்மளோட இயல்பான அமைதியை நாம உணராம இருக்கிறதுக்கு முதல் காரணம். இந்த தொடர்ச்சியான மனக்கலக்கல் தான் நம்மள ஒரு முடிவே இல்லாத தேடலுக்குள்ள தள்ளுது. அமைதி எங்கேயோ வெளியே இருக்கு. அதை நாம கஷ்டப்பட்டு தேடி அடையணும்னு நம்மளே நம்ம நம்ப வச்சுக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, நாம தேடுற புதையல் நமக்குள்ளேயே தான் இருக்கு. சரி, இதே பிரச்சனைக்கு ஒரு விடை தேடி தன்னோட வாழ்க்கையில பல வருஷங்களை அர்ப்பணிச்ச ஒரு குருவோட பயணத்தை நாம இப்ப பார்க்கலாம். அது நமக்கு இன்னும் தெளிவா புரிய வைக்கும். பாருங்க, இந்த குருவோட பயணம் ஒன்னும் சாதாரணமானது இல்ல. முழுசா நாப்பத்தஞ்சு வருஷம் நீண்ட ஒரு பெரிய தேடல். கணக்கே இல்லாத குருமார்கள் கிட்ட படிச்சாரு, பல தத்துவங்களை அலசி ஆராய்ஞ்சாரு, ரொம்ப ரொம்ப கடுமையான ஆன்மீக பயிற்சிகளை செஞ்சாரு. அந்த அர்ப்பணிப்பை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாப்பத்தஞ்சு வருஷம். இத்தனை வருஷம் முயற்சிக்கு அப்புறம் அவர் ஒரு முக்கியமான உண்மையை கண்டுபிடிச்சாரு. அவர் தேடின பதில் செய்யறதுல இல்ல. இந்த வார்த்தைகள்ல அவரோட பயணத்துல இருந்த மொத்த விரக்தியும் கடைசியா அவர் அடைஞ்ச அந்த சரணடைதலும் எவ்ளோ ஆழமா தெரியுது பாத்தீங்களா? அந்த சரணடைதல் நடந்த அந்த நொடியில தான் அந்த பயணத்தோட உச்சக்கட்டமே வந்தது. ஒரு ரொம்ப எளிமையான ஆனா மிக ஆழமான ஒரு கண்டுபிடிப்பு. இத்தனை நாள் முயற்சி செய்து தேடுற முறையே அது தலைகீழா மாத்தி போட்டுச்சு. அந்த போதனையோட மொத்த சாரமே இந்த ரெண்டு வார்த்தைகள்ல அடங்கியிருக்கு. சும்மா இரு. இது சோம்பேறியா இருக்கிறத குறிக்கல. அதுக்கு பதிலா நம்ம மனசு இடைவிடாம எதையாவது தேடுறத, அனலைஸ் பண்றத, கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்றத நிறுத்திட்டு அந்தந்த கணத்துல சும்மா இருக்கிறத குறிக்குது. இங்கதான் அந்த பெரிய வித்தியாசம் நமக்கு நல்லா தெரியுது. ஒரு பக்கம் நாம தேடி ஆராய்ந்து கட்டுப்படுத்தி எப்பவும் ஏதாவது செஞ்சுட்டே இருக்க முயற்சி பண்றோம். ஆனா இன்னொரு பக்கம் ஒரு பாதை இருக்கு. அதுல நாம எல்லாத்தையும் அனுமதிக்கிறோம், ஒரு சாட்சியா பாக்குறோம், சரணடைறோம், அப்புறம் சும்மா இருக்கிறோம். இப்போ நம்ம ஆரம்பிச்ச அந்த டம்ளர் உதாரணத்துக்கே திரும்ப வருவோம். நாம அந்த தண்ணியை கலக்கிறத நிறுத்தின உடனே என்ன ஆகும்? அந்த சர்க்கரை மெதுவா அடியில போய் செட்டில் ஆகி அதோட இனிப்பு தண்ணியில தானா பரவும். அதே மாதிரி தான் நம்ம மனசோட இடைவிடாத ஓட்டத்தை நம்ம நிறுத்தும் போது தெளிவும் அமைதியும் தானாகவே வெளிப்படும். சரி, இந்த போதனை வெறும் தத்துவமா மட்டும் நின்னுடல. இத மத்தவங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தின உண்மையான தாக்கத்தை இப்ப நாம பார்க்கலாம்.
இதோ பாருங்க, இத ஃபாலோ பண்ண ஒருத்தர் சொன்ன அனுபவம். தன்னோட வாழ்க்கை முழுக்க தேடின அமைதிய எந்த ஒரு டெக்னிக்கும் இல்லாம இந்த சிரமமற்ற விழிப்புணர்வு நிலையில கண்டுபிடிச்சதா சொல்றாரு. கேட்கவே எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இந்த அனுபவம் இன்னும் ஆழமானது. பார்க்கின்சன் நோயால பாதிக்கப்பட்ட ஒரு டாக்டர் உடல் ரீதியா அவ்ளோ பெரிய சவால்கள் இருந்தும் இந்த போதனை மூலமா ஒரு ஆழ்ந்த அமைதியை உணர்ந்தாரு. அவருக்கு சொல்லப்பட்ட ஒரு மந்திரம் என்னன்னா, மயக்கம் என்பது நோய், விழிப்புணர்வு என்பது மருந்து. நம்ம மனசோட நிலைக்கு எவ்ளோ சக்தி இருக்குன்னு இது ரொம்ப அழகா விளக்குது.
கடைசியா மறுபடியும் நம்மளோட அந்த மைய உருவகத்துக்கும் நம்ம சொந்த அனுபவத்துக்கும் வருவோம்.
ஆக நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். விடுதலைங்கிறது நம்ம புதுசா எதையும் அடையறதில்ல, நமக்குள்ள இருக்கிற குழப்பத்தை அமைதி அடைய அனுமதிக்கிறது மட்டும்தான். அந்த இனிப்பு, அந்த அமைதி ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்கு. அது வெளிப்பட நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட இந்த பதிவை முடிக்கிறேன். உங்க மனசோட அந்த தொடர்ச்சியான ஓட்டத்தை, அந்த இடைவிடாத கலக்குதல ஒரு கணம், ஒரே ஒரு கணம் நீங்க நிறுத்தினா என்ன நடக்கும்? அந்த அமைதியிலிருந்து என்ன வெளிப்படும்? யோசிச்சு பாருங்க.